ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இன்றைய பதிவில் manikkavasagarஇன் நீத்தல் விண்ணப்பத்தில் வரும் திருவாசக பாடல் உணர்த்தும் ஒரு தத்துவ கதையை பார்ப்போம். ஒரு ஊரில் ஒரு மனிதர். அவர் சாதாரண மனிதர். அவருக்கு நல்லது கெட்டது தெரியும். ஆனால் கெட்ட விஷயங்களின் கவர்ச்சிதான் அவரை ஈர்த்தது. அவரிடம் நல்லதை யாராவது எடுத்துச் சொன்னால் கேட்டுக்கொள்வார். ஓரிரு நாள் அதை கடைபிடித்து நடப்பார். ஆனால் மீண்டும் கெட்ட விஷயங்கள் அவரை கவர்ந்து ஈர்த்துவிடும். சலனங்களுக்கு எப்போதும் அடிமையாக உள்ள மனிதர் அவர். இது எப்படி இருக்கிறதென்றால், ஒரு விட்டில் பூச்சி சுடும் தீயை பழம் என்று நினைக்கிறது. அதை சாப்பிடலாம் என்று தீயின் மேலே சென்று விழுகிறது. மறுகணம் அதன் உடல் தீயில் கருகிவிடுகிறது. அதுபோல்தான் இந்த மனிதரும். அவர் பழம் என்று நினைத்து கொண்டிருப்பது வெறும் தீ, அதாவது கெட்ட விஷயங்கள். ஆனால் அவர் யாரோ சொன்னதை கேட்டு தான் பார்த்தவற்றை நம்பி தன் உடலில் உள்ள ஐம்புலன்களால் ஈர்க்கப்பட்டு கெட்ட விஷயங்களை பழம் என்றே எண்ணுகிறார். அதனையே நெருங்கிக் கொண்டும் இருக்கிறார். இதில் பூச்சியை பொறுத்தவரை ஒரே ஒரு நல்ல விஷயம், பூச்சியை தீ உடனே சுட்டுவிடும். அதன் பிறகு அது பிழைக்க இயலாது. ஆனால் இந்த கெட்ட விஷயங்கள் மனிதரை மாயையில் ஆழ்த்தி மெதுவாகத்தான் சுடும். அதற்குள் அவர் அதற்குள் அவர் விழித்து கொண்டால் உயிர் பிழைக்கலாம். அந்த மனிதர் தினமும் நடந்து செல்லும் பாதையில் ஒருவர் தோன்றுகிறார். நீ பழம் என்று நினைப்பது வெறும் தீ என்று அறிவுரை சொல்கிறார். அதை சாப்பிடாதே, இதோ இதை சாப்பிடு, இதை நீ சாப்பிடக்கூட வேண்டாம், நானே ஊட்டிவிடுகிறேன் என்கிறார். அதற்கு அவர் என்ன இது என்று கேட்கிறார். ஓ, இதுவா, அமுதம் என்கிறார். நிஜமாகவா? ஆமாம். மனிதர் யோசிக்கிறார். ஆனால் அவருக்கு கெட்ட விஷயமான பழத்தின் ஈர்ப்புதான் பெரிதாக தோன்றுகிறது. எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்று விடுகிறார். அமுதத்தை கையில் வைத்து கொண்டு அவர் நிற்கிறார்.
ஊரில் எல்லோரும் இந்த அமுதத்திற்காக போட்டி போடுகிறார்கள். ஆனால் இவர் அதை வேண்டாம் என்று மறுக்கிறாரே என்று தனக்குள் சிரித்து கொண்டு திரும்புகிறார். ஆனால் அதனால் அவருக்கு கோபம் இல்லை. மறுநாளும் அதே இடத்தில் வருகிறார். அந்த சாதாரண மனிதரை நிறுத்தி அமுதம் தருகிறார். மறுபடியும் அவர் வேண்டாம் என்று மறுக்கிறார். இப்படி அந்த மனிதர் எத்தனை முறை மறுத்த போதும் அமுதத்தோடு அவர் திரும்ப திரும்ப வருகிறார். இதை தருகிறேன், ஏற்றுக்கொள் என்று நீட்டுகிறார். பிறகு பல நாள் கழித்து அந்த மனிதர் பழம் என்று நம்பியிருந்த கெட்ட விஷயமான தீ சுடத் தொடங்குகிறது. அவர் உண்மையை உணர்கிறார். அப்போதுதான் அவருக்கு கையில் அமுதத்தோடு வந்து தன்னை தினமும் வழிமறித்தவர் யார் என்று புரிகிறது. இத்தனை தவறுகள் நான் செய்த பிறகும் என்னை திருத்தி வழிநடத்த முயற்சி செய்தாயே இறைவா, நான் அதை கூட மறந்துவிட்டேனே, என்னை போல் முட்டாள் யாராவது உண்டா என்று கதறுகிறார். திருவாசகத்தில் வரும் மணிவாசகரின் அற்புதமான பாடல் சொல்லும் கதைதான் இது. பலருடைய வாழ்க்கையில் இதை நிஜமாகவே பார்க்கலாம். இதோ அந்த பாடல் வரிகள். செழிக்கின்ற தீப்புகு விட்டிலின் சில்மொழியாரில் பல்நாள் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய், வெறிவாய் அருகால் உழுகின்ற பூமுடி உத்தரகோச மங்கைக்கு அரசே, வழி நின்று நின் அருள் ஆர் அமுது ஊட்ட மறுத்தனனே. இதன் விளக்கம் யாதெனில், செழிக்கின்ற தீ என்றால் வளர்ந்து பெரிதாக எரிகின்ற தீ. அதை பழம் என்று நினைக்கிறது விட்டில், அங்கே போய் விழுகிறது. அதுபோல் நானும் கொஞ்சிப் பேசும் பெண்களுடைய சொற்களை கேட்டு விழுந்தேன். அதுவும் ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, பல நாள் விழுந்தேன். அப்போதும் இறைவா, நீ என்னை மன்னிக்க தயாராக இருந்தாய். வாயில் தேன் நிரம்பிய ஆறு கால்களை கொண்ட வண்டுகள் மொய்க்கின்ற பூவை தலையில் அணிந்த உத்தரகோச மங்கையின் தலைவா, நீ எனக்காக என் பாதையில் வந்தாய். உன்னுடைய அருள் என்கிற ஆரமுதை எனக்கு ஊட்ட முயற்சி செய்தாய். ஆனால் நானோ அதை ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்துவிட்டேன். ஆனால் எம்பெருமானே, நீ என்னை விட்டுவிட்டாயா? இல்லவே இல்லை. திருந்தாத போதே மன்னித்த இறைவன் திருந்தியவர்களையா தண்டிப்பான்? விட்டில் பூச்சிக்கு அமுதம் நிச்சயம். ஆனால் அது தீயின் கவர்ச்சியை விட்டு வந்தால் போதும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.